மச்சான், பெருமாள் கோயில் பக்கத்துல அத்தை மாமா Vijay 3 பேர்த்தையும் உயிரோட சமாதி கட்டுறான் அந்த பொண்ண பழம். இந்த பக்கம் வேண்டாம் மச்சான், சின்ன வாய்க்கால் பக்கமா குறுக்குழியில போயிடலாம்.
சீக்கிரம் கட்டுங்க. டே செங்கல் தூக்கி வைங்கடா. மழை மழை நாட்டுண்டா. டே வேலை பாரம்மா.
<laughs> ஆஹா, என்னம்மா அழகா கட்டிட்டு இருக்கானுங்க. காதலிச்சவளுக்கு சமாதி கட்டினதா கதையில கேட்டிருக்கேன். ஆனா நான் காதலிச்சவன் குடும்பத்தையே சமாதி கட்டுறேன். இனிமே இந்த ஊருக்குள்ள எந்த பயலும் என் தங்கச்சியை ஏறெடுத்து பார்க்க கூடாது.
இத பார், என்ன என்ன வேணாலும் பண்ணு, எங்க அம்மா அப்பா விட்டுடு, தயவு பண்ணி விட்டுடு.
நீ பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன வெட்டி கொன்னுடு, என் புருஷனையும் புள்ளையும் விட்டுடுப்பா.
அது இப்படி ஒருத்தரை விட்டு ஒருத்தர் உயிரோட இருப்பீங்க? அதான் மொத்தமா சேர்த்து சமாதி கட்டுறேன்.
டேய், சீலிங்க மேல போட்டு மூடுங்கடா, மூச்சு முட்டி சாவட்டும்.
C for close, குடும்பமே க்ளோஸ்.
அப்பா,
பாண்டி வந்துட்டியா?
யாருப்பா இந்த வேலையை செஞ்சது?
எல்லாம் அந்த பொறிக்கு பொண்ணு தாப்பா.
பாண்டி, வந்தது வராதுமா அருவாள் எடுத்துக்கிட்டு எங்கப்பா போற?
அவன் தலையை சீவாம விட மாட்டோமா?
வேண்டாப்பா, வேண்டாம் பாண்டி. இத்தனை வருஷம் கழிச்சு இப்பதான் வந்திருக்கிற, மறுபடியும் ஒருத்தனை வெட்டிட்டு நீ ஜெயிலுக்கு போக வேண்டாப்பா. 1000 அருவா சாதிக்க முடியாதத அன்பால சாதிச்சிடலாம். ஆத்திரப்படாம அம்மா சொல்றது கேளுப்பா.
எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. விதைக்கிறவன் ஒருத்தன், வெள்ளாம எடுக்கிறவன் ஒருத்தன், உழைக்கிறவன் ஒருத்தன், உட்கார்ந்து சாப்பிடுறவன் ஒருத்தங்கிற கதையெல்லாம் இனிமே இந்த ஊருக்குள்ள நடக்க விட மாட்டேன். இங்க நீதி நேர்மை இதுக்குத்தான் இடம். இதை மீறி எவன் நடந்தாலும் நான் பேச மாட்டேன், அருவாதான் பேசும்.
அண்ணே, என்ன மன்னிச்சிடுண்ணே, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
என்னடா சொல்ற?
வேண்டாம் வேண்டான்னு தலையால அடிச்சுக்கிட்டேன், இவன் கேட்கல. நம்ம வீட்டுக்கு விளக்கேத்த வந்தவ மறி கொழுந்து அவளை வெட்டி சாச்சுது அந்த குடும்பம். அந்த குடும்பத்துல நமக்கு எதுக்குப்பா வரவு?
சுத்தி வளைக்காம விஷயத்தை சொல்லுமா.
அடி ஏண்டி ஒண்ணுமில்லாத பெருசுபடுத்துற? பாண்டி, பொன்னம்பலம் தங்கச்சி உன் தம்பியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்க. இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவனு என்னென்னமோ பண்ணி பார்த்தா இவங்களை பிரிக்க முடியல. கடைசியா எங்களை சாகடிக்கிறது முடிவு பண்ணி எங்களுக்கு சமாதி கட்டிட்டான்.
இதான் விஷயமா?
அண்ணா, அம்மா பேச்சை கேட்காம இப்படி நடந்துகிட்டேன்.
டேய், ஏன்டா அப்படி சொல்ற? காதலிக்கிறது பாவம் நினைக்கிறவங்களோட உங்க அண்ணன். நானும் ஒரு பொண்ணை காதலிச்சேன். என் துரதிர்ஷ்டம் அவளோட வாழ எனக்கு கொடுத்து வைக்கல. டேய், நீ விரும்புற பொண்ணு எந்த ஒரு ராணியா இருந்தாலும் சரி, அவளே உன்னை கட்டி வைக்கிறேன்.
நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது. அந்த செந்தூர பாண்டி என்னடான்னா நீதி நேர்மை நியாயத்துக்கு தான் இந்த ஊர்ல இடங்கிறான். போற போக்க பார்த்தா அவன் தலைவனாயிருவான் போல் இருக்கு, நம்ம தொண்டனாயிருவான் போல் இருக்கு. அப்புறம் சோத்துக்கு என்ன பண்றது?
ஏயா, இந்த பொண்ணை போல சும்மா விட்டுருவானா?
நீங்க என்ன பண்ண போறீங்க?
கொலைய பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன் இந்த ஊர்லயே இருக்க கூடாதுன்னு பஞ்சாயத்துல தீர்மானம் போட்டு அவன் குடும்பத்தையே ஒழிச்சு கட்டிட மாட்டேன்.
ஐயோ, ஒரு குடும்பம் உருப்படணும்னா இவர்கிட்ட தான் ஐடியா கேட்கணும்.
நானும் இவர்கிட்ட தாங்க ஐடியா கேட்டேன்.
அதனாலதான் உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாளா?
இப்ப பஞ்சாயத்து கூட்டலாங்களா?
எப்பவோ ஓடி போன உன் பொண்டாட்டிக்கு இப்ப கூட்டி என்ன பண்றது?
ஐயோ, அது வேற கதைங்க. இப்ப இதுக்கு பஞ்சாயத்து கூட்டலாமாங்கிற.
அவர் என்ன வேண்டாம்னா சொல்றாரு? என்ன
சொல்லாதய்யா, செய்ய.
பாத்தியா?
இதனால அரசம்பட்டி ஊர் சனங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, நாளை காலையில ஊர் தலைவர் வீட்டுல பஞ்சாயத்து கூடுது, தவறாம எல்லாரும் கலந்துங்க சாமியோ.
விலகுங்க விலகுங்க, ஒதுங்கய்யா, தள்ளுங்கய்யா.
என்னடா எதிர்க்கட்சி எடுபடி, நீ எங்கடா இங்க வந்தா?
வேற வழி இல்லாம தான் இத்தனை நாள் அங்க இருந்தேன். இப்ப ஊரே மாறி போச்சு, அதான் நானும் மாறிட்டேன். நெத்தியில பாத்தீங்களா, எம் எம் ஃபார் மனிதன், மனுஷன் ஆயிட்டேன்.
வணக்கம் வணக்கம். என்ன ஊர் சனம் மட்டும் இங்க வந்து கூடியிருக்கிய?
பஞ்சாயத்து கூட்ட சொல்லி தண்டோரா போட்டாங்கல்ல, அதான் கூடியிருக்கோம்.
பஞ்சாயத்து பொன்னம்பலம் வீட்டுல இல்ல கூடும், இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஐயா, இந்த ஊர்ல என்ன அக்கிரமம் நடந்தாலும் தட்டி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தோம்.
இந்த ஊருக்கு ஒளி விளக்கா நம்ம தம்பி வந்திருக்காரு.
இனிமே செந்தூர பாண்டி தான் எல்லாமே எங்களுக்கு. அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதாக முடிவு பண்ணித்தான் நாங்க எல்லாரும் இங்க வந்திருக்கோம். ஏன் சும்மா நிக்கிறீங்க? சொல்லுங்களையா.
ஏ ராசா, ஒருத்தன் தலையை வெட்டிப்புட்டு ஜெயிலுக்கு போனேன். நீ திரும்பி வந்தா இந்த ஊரு என்ன சொல்லுமோன்னு பயத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு கிடந்தேன். மண்ணள்ளி தூத்துமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு உன் காலடி மண் எடுத்து நெத்தியில பூசிக்க தயாரா இருக்குதுப்பா இந்த ஊரு.
இனிமே எங்க நல்லது கெட்டதுக்கு தம்பிதான் பொறுப்பு. இந்த ஊருக்கே காவல் தெய்வம் அவர்தான்.
இன்னையில இருந்து அவர்தான் எங்க தலைவர். அவர் சொல்றதுதான் எங்களுக்கு வேதம்.
பதவியை தேடி நீ போகலப்பா, உன்னை தேடி பதவி வந்திருக்கு. அதை ஏத்துக்கிறதா நியாயம். எல்லாத்துக்கும் மேல உன்னையே நம்பி வந்திருக்கிற சனங்களை நட்டாத்துல விட்டுடாதப்பா.
ஐயா, உங்களை கையெடுத்து கும்பிடுறோமுங்க. செந்தூர பாண்டிய கொஞ்சம் வெளியே வர சொல்லுங்க. அடிமைகளா இருக்கிற எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க சொல்லுங்க.
சரி சரி, நீங்க எல்லாம் இங்கேயே இருங்க, நான் போய் தம்பியை கூட்டியாரேன்.
சரிங்க.
உங்க எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டும் இல்ல, எல்லாருமே வாழணும். பதவியை சுகமா நினைக்கிறவன் தலைவன் இல்ல, சுமையா நினைச்சு உழைக்கிறவன் தான் உண்மையான தலைவன். இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்கு தலைவனா இல்ல, ஒரு தொண்டனா இருந்து உழைக்கிறேன். என்ன கூட பிறந்தவனா நினைச்சு உங்க குறைகளை என்கிட்ட சொல்லுங்க. என் உயிரை கொடுத்தாவது அதை நான் தீர்த்து வைக்கிறேன்.
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டிங்கிற மாதிரி பஞ்சாயத்தை கூட்ட சொன்னீங்க. இப்ப என்னடான்னா ஊர்ல உள்ள காக்கா குருவிலாம் செந்தூர பாண்டி வீட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு. அவன் தேர்தலே இல்லாம தலைவன் ஆயிட்டான். உங்களுக்கு டெபாசிட்டே போயிருச்சே.
டெபாசிட் போனா என்ன, அவர் மானமே போயிருச்சேயா.
வேற என்ன போகணுங்கிற?
மானம்தான் பெருசுன்னு நம்ம தலைவர் கவரிமான் மாதிரி கௌரவமா வாழ்ந்துட்டு இருந்தாருயா.
மானம் போயிருச்சுங்கிறதுக்காக நாக்க புடிங்கிட்டு சாக சொல்றீங்களா, இல்ல தூக்குல தொங்க சொல்றீங்களா? என்ன யோசிக்கிறீங்க?
ஊர்ல ஒரு பையன் இனிமே வாழட்ட முடியாது. என்ன?
வணக்கங்க ஐயா.
வாங்கண்ணே, என்ன விஷயம்?
ஐயா, எலி வலையானாலும் தனி வலையா இருக்குன்னு சொல்லி வாயை கட்டி வயத்தை கட்டி ஒரு வீட்டை கட்டணுங்க. அந்த வீட்டை மலைச்சாமிட்ட அடமானம் வச்சு 2000 ரூபாய் கடன் வாங்கணுங்க. வாங்கின கடனுக்கு மேல 2 பங்கு வட்டியும் கட்டிட்டுனுங்க. இப்ப பத்திரத்தை திருப்பி கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்றாருங்க.
சரி, இப்ப நீங்க வீட்டுக்கு போங்க. உங்க பத்திரம் உங்க வீட்டை தேடி வரும்.
சரிங்க ஐயா.
நான் மலைச்சாமி கிட்ட போயிட்டு வரேன்.
அண்ணே, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க போக கூடாது அண்ணே. உங்க துண்டை கொடுங்க, காரியத்தை நாங்க முடிச்சிட்டு வர்றோம்.
என்ன சொல்ற?
அண்ணே, உங்க பலம் என்னன்னு உங்களுக்கே தெரியாது. இந்த துண்டை கொடுத்து பாருங்க என்ன நடக்குதுன்னு.
துண்டை கொடுங்க அண்ணே. அந்த துண்டு பசங்களுக்கு இந்த துண்டு பத்தாதா?